அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி இருபதாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புலால் மறுத்தல், குறள் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. தெளிவுரை: நெய்யைச் சொரிந்து ஆயிரம் வேள்விகளை செய்வதை விட ஓர் உயிரை கொன்று அதன் உடலை தின்னாமல் இருப்பது நல்லது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தந்தையின் வழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். இன்று இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நிம்மதிக்காக பயணங்கள் செய்வீர்கள். வீடு வாகன யோகங்கள் எளிதாக அமையும் காலம் இது. வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். குடியிருப்பு மாற்றம் செய்வது குறித்து முடிவு எடுப்பீர்கள். நீங்கள் நினைத்த மாதிரியான வீடும் அமையும். பெண்கள் வழியில் தொல்லைகளை சிலர் எதிர்கொள்ள நேரும். நல்ல கல்வி உண்டு. கல்வியில் முன்னேற்றங்கள் உருவாகும். கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும் என்று. குழந்தை பிறந்து காதுகுத்தும் விழா நல்ல அறுசுவையுடன் வந்த சொந்த பந்தங்களுக்கு எல்லாம் விருந்து போட்டு கலகலப்பாக முடிய வேண்டிய நிகழ்ச்சி தான். ஆனால் என்ன, தாய்மாமாவின் மாமியாரை சரியாக கவனித்து மரியாதை செய்யவில்லை என்று அந்த அம்மா தாம் தூம் என்று குதித்து சத்தம் போட்டு மொத்த சந்தோஷத்தையும் கெடுத்துவிட்டு போக போறாங்க என்று. இப்படியாகத்தான் முடியும் இன்றைய குடும்ப நிகழ்ச்சிகள். நீங்கள் வாங்க போகும் அப்பார்ட்மெண்ட் சம்பந்தமாக மாமாதான் பத்திர விஷயமான வேலைகளை வக்கீலை பார்த்து டாக்குமெண்டேஷனை வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்வார். அப்பாவுக்கு சப்போர்ட் உங்கள் தாய்மாமா தான். இன்று ஆசிரியர், டெய்லர், நிலத்தரகர், கட்டிட ஒப்பந்தக்காரர், பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர் இவர்களுக்கு ஏற்றமிகு காலம். தொழில் சிறப்பாகவும் அதன் மூலம் அதிக வருமானமும் கிடைக்கும் காலகட்டம் இது. தனது கௌரவம் குறித்து அதிகமாக கவலை நிறையவே இருக்கும் உங்களுக்கு சில வெளியே சொல்ல கௌரவ குறைச்சலான காரியங்களை உணர்ச்சி வசப்பட்டு செய்தும் விட்டு அதற்காக உங்களையே நீங்கள் நொந்து கொள்வீர்கள் என்று. சகோதரர் வழியாக உதவிகள் கிடைக்கும். இருந்த போதிலும் நிலம் தொடர்பான வழக்கு, பூர்வீக சொத்தில் சிக்கல்கள் இப்படியாக அவருடன் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் மனைவி பய உணர்வினாலும் கெட்ட கனவுகளாலும் பில்லி சூன்ய அச்சத்தாலும் குழப்பம் அடைவார் என்று. பெரும்பாலும் இன்று நீங்கள் சொல்ல வருவதை சரியாக சொல்ல வராமல் சொல்ல தெரியாமல் பகைகளை உண்டாக்கி கொள்வீர்கள். அதனால் மௌனமாக இருப்பதே மேல்.
பழகுவதற்காகத்தானே என்று வாங்கிய பழைய கார் சிறு விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. வண்டிக்கும் ஓட்டுநருக்கும் சேர்த்தே சேதமாகும். பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் மனசங்கடம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக ஓட்ட வேண்டும். திருமண வாய்ப்பு ஏற்படும் என்று சிலருக்கு திருமணம் தாமதமாகி இருந்தாலும் உங்கள் தாய்மாமா மூலம் பெண் கிடைத்து திருமணம் நடக்கும். மனைவி கிழக்கு திசையில் இருந்து வருவார். அடக்கியாளும் குணம் மற்றும் கடுமையான குணமுடையவர். ஆனால் அவர்தான் குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தும் நிலையும் உருவாகும். தொழிலில் திடீரென பெரிய ஆள் ஆக வேண்டும் என்ற பேராசை, புதையல் அதிர்ஷ்டம் போன்றவற்றினை எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள் என்று. திருமணமாகி நிறைய காலம் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை என்று மருத்துவம் பார்த்து பார்த்து பத்து வருட முயற்சிக்கு பிறகு குழந்தை பிறந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி. உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு வேண்டிய உதவி, வயதானவர்களுக்கு தேவையான மருத்துவம், தினம் அன்னதானம் போன்ற நற்காரியங்கள் செய்ய முற்படுவீர்கள் என்று. தமிழில் ஆசிரியர் மேற்படிப்பு எம்ஏ பிஹெச்டி படித்த ஆசிரியர்களுக்கும் வேத கல்வி படித்த பண்டிதர்களுக்கும் வெளிநாட்டில் வேலை கிடைத்து அங்கு வேலைக்கு போவார்கள் என்று. உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றும். மயக்கம், தலை சுற்றல், வயிற்றுவலி, நீரில் மூழ்குதல், இரத்த நோய்கள், தீக்காயங்கள், விசக்கடி, வாயு கோளாறு, பல் இதயம் சார்ந்த நோய்கள், புருவத்தில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. நீர்நிலைகளுக்கு செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். பெரியதோ அல்லது சிறிய விஷயமோ இன்று சிலருக்கு திருட்டு புத்தியும் ஏமாற்றும் எண்ணமும் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம், ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் கடை, நெருப்புள்ள பகுதி, தொழில் சம்பந்தப்பட்ட கண்காட்சிகள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, காராமணி, சுண்டல், வெள்ளரிக்காய், பீட்ரூட், கோவைக்காய், வாழைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.